ரீசெண்டா இப்பதான் சென்னை ஆவடியில ஒரு பச்சை குழந்தை பால்கனியில தவறி விழுந்த வீடியோ பார்த்தோம். அதுல அந்த குழந்தை தெரியாம தவறி விழுந்துட்டதா சொல்லி இருந்தோம். எப்படி இருந்தாலும் அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ் கொஞ்சம் பொறுப்பாதான் இருந்திருக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா russia ல ஒரு குழந்தையோட அப்பா தன்னோட குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்காம கொன்னதுக்காக அவனை அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டிருக்கிற சம்பவம் அங்க பயங்கரமா பரவிட்டு இருக்கு. நம்ம ஊர்ல எல்லாம் நாம சாப்பிடலனாலும் நம்ம குழந்தைங்களை சாப்பிட வச்சு அழகு பார்ப்போம். நம்ம பேரண்ட்ஸும் அப்படிதான் இருந்தாங்க, இப்ப நாமளும் அப்படிதான் இருக்கோம். இப்பெல்லாம் நாம எது உடம்புக்கு நல்லது, எதுல நிறைய வைட்டமின்ஸ் இருக்கு, புரோட்டீன்ஸ் இருக்குன்னு தேடி தேடி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதுல வெஜிடேரியன் அண்ட் நான் வெஜிடேரியன் ரெண்டு வெரைட்டிஸ் இருக்கு. இப்ப புதுசு புதுசா எகிட்டேரியன் அண்ட் vegan முறைகளை சில பேர் ஃபாலோ பண்றாங்க. அந்த முறைகளை நான் தப்பு சொல்லல. ஆனா அத பத்தின சரியான நாலேஜ் இல்லாதனால இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. vegan முறையை ஃபாலோ பண்ணதுனாலதான் russia ல இப்ப இந்த பச்சை குழந்தை செத்து போயிருக்கு. முட்டாள்தனமா நாலேஜ் இல்லாம அதை ஃபாலோ பண்றேன் இதை ஃபாலோ பண்றேன்னு சொல்லி அவன் அந்த குழந்தைய கொன்னுட்டான். ஒரு வயசு கூட ஆகாத அந்த குழந்தைக்கு தாய்ப்பால், தண்ணீர், உணவுன்னு எதையுமே கொடுக்காம பட்டினி போட்டு சூரிய ஒளியை மட்டுமே காட்டியிருக்கான் அந்த கொடிய தந்தை மேக்சிம். அந்த குழந்தை உடல் மெலிஞ்சு நிமோனியா பாதிச்சு இறந்து போயிருச்சு. இதுல அவன் ஒரு foodinfluencer வேறையாம். அந்த காலத்துல இருந்தே உணவுப் பொருட்கள்னால நமக்கு எந்த பாதிப்பும் இல்ல. ஆனா எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோம் அப்படிங்கறத பொறுத்து தான் நமக்கு பாதிப்புகள் வரும். ஆனா இங்க இவன் எதுவுமே சாப்பிட கொடுக்காம அந்த குழந்தைய கொன்றிருக்கான். பாக்குற வியூவர்ஸுக்கு நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், நார்மலா ஒரு வீடியோல பார்த்து எதுவுமே ஃபாலோ பண்ணாதீங்க. உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்ட கேளுங்க, இல்லைன்னா ஒரு நல்ல மருத்துவர்கிட்ட எதுவா இருந்தாலும் கேட்டு பண்ணுங்க. ஒரு வீடியோ பார்த்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணி ஒரு உயிரை கொடுக்க வேண்டாம். இதை பத்தின உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது.